நாம் சாப்பிட்ற கரும்பு ஜூஸில் லெமனையும் புதினாவையும் எதுக்காக மிக்ஸ் பண்ணுறாங்க, ஏன் மிக்ஸ் பண்ணுறாங்கன்னு என்னைக்குன்னா யோசித்து பார்த்துருக்கீங்களா? கரும்பு ஜூஸ் சாப்பிட்டா சளி பிடிக்குமா? கரும்பு ஜூஸ் சர்க்கரை நோயாளிகள் குடிக்கலாமா? கர்ப்பிணிகள் கரும்பு ஜூஸ் குடிக்கலாமா? கரும்பு ஜூஸ் போட்டதுக்கு அப்புறம் எவ்வளோ நேரத்துக்குள்ளே நாம் கரும்பு ஜூஸை குடிச்சிடணும்? கரும்பு ஜூஸில் என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? நம்ம உடம்புல இருக்கிற உஷ்ணத்தை கரும்பு ஜூஸால் குறைக்க முடியுமா? கரும்பு ஜூஸ் நம்ம உடம்புல இருக்கிற என்னென்ன வியாதிகளெல்லாம் சரி பண்ணும், எந்த வியாதியெல்லாம் நம்ம உடம்புக்கே வரவிடாமல் தடுக்கும்? ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள். நம்ம கரும்பு ஜூஸில் பார்த்தீங்கன்னா கால்சியம், மெக்னீசியம், பொட்டாசியம், இரும்பு சத்து, அப்புறம் மேங்கனீஸ், இந்த எல்லா சத்துக்களும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கரும்பு ஜூஸில் வந்து ரொம்ப நிறைஞ்சிருக்கு. இதில் நமக்கு தேவையில்லாத கொழுப்பு சத்தும் சோடியம், இது ரெண்டுத்தோட அளவும் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. நம்ம உடம்புக்கு ஏற்ற மாதிரி குறைவாக இருக்க வேண்டியது குறைவாக இருக்குது. நமக்கு என்னெல்லாம் அதிகமாக தேவையோ அதெல்லாம் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த சத்துக்கள்லாம் இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அதிகமாக ஃபர்ஸ்ட் ஒன் இது என்ன வேலை பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய சிறுநீரக பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அந்த பிரச்சனையை இந்த கரும்பு ஜூஸால் சரி பண்ண முடியும். பிரச்சனையே வராமல் தடுக்க முடியும். அதுதான் ஃபஸ்ட்டு நீங்கள் மெயினாக பார்க்க வேண்டியது. நம்ம ரொம்ப அசால்ட்டாக வந்து இந்த கரும்பு ஜூஸ் வந்து குடிச்சிட்டு போயிடுறோம். ஆனால் அந்த கரும்பு ஜூஸ் வந்து வெயிலுக்காக நம்ம குடிக்கிறோம்னு நினைக்கிறோம். ஆனால் மறைமுகமாக இந்த கரும்பு ஜூஸ் வந்து இது மாதிரி விஷயங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பயன்படுது. அதனால் மெயினாக பார்த்தீங்கன்னா அந்த சிறுநீரக பிரச்சனை, யூரின் எரிச்சல் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி பிரச்சனைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கரும்பு ஜூஸ் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. பிரச்சனையாக இருக்கிற இந்த கிட்னி ப்ராப்ளம், அந்த ப்ராப்ளம்ஸை வந்து சரி பண்ணுறதுக்கு, அதில் இருக்கிற சின்ன நோய் தொற்றுகளை சரி பண்ணக்கூடிய அளவுக்கு இந்த பிரச்சனையை வந்து சரி பண்ணுற அளவுக்கு இந்த கரும்பு ஜூஸில் ஹெல்த்தான பொருட்கள் வந்து நிறைய இருக்குது. இந்த கரும்பு ஜூஸ் வந்து நாம் எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் கரும்புலேருந்து ஜூஸை தனியாக பிரித்ததுக்கப்புறம் குறைந்தபட்சம் 15 மினிட்ஸ், அதிகபட்சம் 45 மினிட்ஸ், அந்த டைமிங்குள்ளே கண்டிப்பாக நாம் இந்த கரும்பு ஜூஸை பயன்படுத்தியே ஆகணும். இல்லைன்னா கரும்பு ஜூஸ் புளிப்பு அதிகமாகிடும். ஸோ அதில் ஆக்சிஜன் மிக்ஸ் ஆகிடும், அடுத்த ஸ்டேஜுக்கு அது போயிடும். ஸோ உடம்புக்கு ஏற்றதாக இருக்கணும்னு சொன்னோம்னா குறைந்தபட்ச அளவு பார்த்தீங்கன்னா 15லேருந்து 45 மினிட்ஸ்க்குள்ளே நாம் வந்து ஜூஸை குடிச்சிடணும். அப்போ தான் நம்ம உடம்புக்கு அது ஆரோக்கியம். இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த கரும்பு ஜூஸ் நம்ம உடம்புக்கு குளிர்ச்சியை தருதா இல்லை சூடான பொருளா அப்படின்னு நம்மளுக்கு நிறைய பேர் வந்து குழப்பமாக இருப்பீங்க.
கரும்பு ஜூஸ், இந்த கரும்பு ஜூஸ் வந்து 100% வந்து நம்ம உடம்புக்கு குளிர்ச்சியை தான் கொடுக்குது. கரும்பு ஜூஸ் குடிக்கிறதால நம்ம உடம்புல நீர்ச்சத்து அதிகமாக கிடைக்கிது. ஸோ நம்ம உடம்பு வந்து டீஹைட்ரேட் ஆகாமல் இந்த கரும்பு ஜூஸ் பார்த்துக்குது. ரொம்ப ரொம்ப இந்த வெய்ய காலத்துக்கு பயனுள்ளதான ஒரு அற்புதமான பொருள் இந்த கரும்பு ஜூஸ். அடுத்த பாயிண்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா இது மாதிரியான தகவல்கள்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் தெரிய வரும், உங்களாலையும் பார்க்க முடியும். வாங்க நாம் அடுத்த பாயிண்ட்டுக்கு போகலாம். நாம் குடிக்கிற கரும்பு ஜூஸில் கால்சியம் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம உடம்புல இருக்கிற எல்லா எலும்புகளும் நல்ல வலுவாகவும் ஸ்ட்ராங்காகவும் ஆகிறதுக்கு இந்த ஜூஸ் வந்து ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. ஏன்னா கரும்பு ஜூஸில் அதிக அளவில் கால்சியம் இருக்குது. இந்த கால்சியம் வந்து நம்மளோட உடம்புல இருக்கிற எல்லா எலும்புகளையும் ரொம்ப திடமானதாகவும் வலிமையானதாகவும் மாற்றும். எலும்புக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லது. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கரும்பு ஜூஸில் பொட்டாசியம் இருக்குது. இந்த பொட்டாசியம் என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா நம்ம உடம்புல இருக்கிற பிஹெச் அளவை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுது. ஸோ வயிற்றுக்குள்ள செரிமான பிரச்சனைகள் எதனா இருந்தாலும் அந்த செரிமான பிரச்சனையை வந்து இந்த பொட்டாசியம் வந்து நம்மளுக்கு சரி பண்ணி விடுதுங்க. இந்த கரும்பு ஜூஸ் சாப்பிட்றதால நமக்கு வயிற்றுல இருக்கிற சின்ன சின்ன கோளாறுகள் கூட சரி செய்ய வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த கரும்பு ஜூஸ் குடிக்கிறதால நம்முடைய தலைமுடி அதிகமாக வளர்கிறதுக்கும் அடர்த்தியாக வளர்கிறதுக்கும் கூட இந்த கரும்பு ஜூஸ் வந்து சப்போர்ட் பண்ணுங்க. முழுமையாக இல்லை, ஆனால் சப்போர்ட் பண்ணுது. நம்மளுடைய முடி வளர்ச்சிக்கு கரும்பு ஜூஸ் வந்து உறுதுணையாக இருக்குது. கரும்பு சாறு நம்ம உடம்புக்கு ஒரு குளிர்ச்சியான பானம். நம்மளோட உடல் உஷ்ணத்தை குறைச்சி நம்மளை குளிர்ச்சியாக வச்சுக்க இந்த கரும்பு ஜூஸ் வந்து முழுக்க முழுக்க செயல்படுது. இந்த கரும்பு ஜூஸில் ஏ, அப்புறம் B1, B2, B3, B5, B6 இப்படின்னு நிறைய விட்டமின்ஸ் வந்து இருக்குது. இந்த விட்டமின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கர்ப்ப காலத்தில் கர்ப்பமாக இருக்கிறவங்க அவங்களுக்கு தேவையான ஆரோக்கியமான பொருட்கள் வந்து இதில் அதிகமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக அவங்க கர்ப்ப காலத்தில் இந்த ஜூஸை குடிக்கலாம். இந்த கரும்பு ஜூஸ் நாம் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா எந்த கரும்பு ஜூஸுமே வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோய் உருவாக காரணம் இல்லை. ஸோ கரும்பு ஜூஸ் சாப்பிட்லாமா, அதனால் சர்க்கரை நோய் வருமானு பார்த்தீங்கன்னா கரும்பு ஜூஸ் சாப்பிட்றதால சர்க்கரை நோய் வர வாய்ப்பே இல்லை. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம கரும்பு ஜூஸில் எலுமிச்சம்பழ சாறு வந்து பிழிஞ்சு விடுவாங்க, நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க.
அது எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம கரும்பு ஜூஸ் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த எலுமிச்சை சாறு அதில் சேர்க்கும்போது எலுமிச்சையில் ஏகப்பட்ட நல்ல குணங்கள் இருக்குது. ஸோ அதில் இருக்கிற அந்த சிட்ரிக் அமிலம் என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நச்சுத்தன்மைகளை, நச்சு கிருமி, நச்சு விஷயங்கள் அப்படி சொல்லுவாங்க இல்லைங்களா, நோய் தொற்று, இது மாதிரி சின்ன சின்ன பாக்டீரியா கிருமிகள்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த விஷயத்தை வந்து குடலில் வயிற்றுக்குள்ளே இருக்கிற அந்த சின்ன புழுக்கள் இது மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணுறதுக்கு இது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதில் இருக்கிற சிட்ரிக் ஆசிட் வந்து என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம உடம்பை சுத்தப்படுத்துது. இந்த கரும்பு சாரோடு சேர்த்து நம்ம சாப்பிடும்போது நம்மளுடைய குடல் அமைப்புகள் வந்து சுத்தப்படுத்த இந்த எலுமிச்சப்பழ சாறு கரும்பு ஜூஸோடு சேர்க்கப்படுகிறது. இந்த சம்மர் காலத்துக்கு ஒரு அருமையான குளிர்ச்சியான பானம்னு கேட்டீங்கன்னா அது இந்த கரும்பு ஜூஸ் தான். இந்த கரும்பு ஜூஸ் வந்து இப்போது எல்லா இடத்துலையுமே நமக்கு கிடைக்குது. நாம் எல்லாருமே பார்க்குறோம், எல்லாருமே குடிக்கிறோம், எல்லாருமே பயன்படுத்துகிறோம். ஸோ இந்த கரும்பு ஜூஸில் என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு நம்ம பார்த்தோம். ஆனால் இந்த கரும்பு ஜூஸை நாம் குடிக்கும்போது நாம் பார்க்க வேண்டிய சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குது. அதில் ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, நம்ம கரும்பு ஜூஸ் குடிக்கும்போது கரும்பு ஜூஸ் உண்மையாகவே உடம்புக்கு நல்லது. இது நீங்கள் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம கரும்பு ஜூஸ் கடையில் அந்த ஜூஸ் போடும்போது குளிர்ச்சியாக இருக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக அதில் ஐஸ் கட்டி சேர்ப்பாங்க. நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, சில பேர் பார்த்துருப்பீங்க, சில பேர் பார்க்காம இருப்பீங்க. ஏன்னா ஐஸ் கட்டி சில டைம் ஓப்பன் பிளேஸில் இருக்கும், சில டைமில் இன்னரில் இருக்கும், நீங்கள் பார்க்க வாய்ப்பு இருக்காது. ஆனால் குடிக்கும் போது ஜில்லுன்னு இருக்கும். இந்த ஜில்லுன்னு இருக்கிறதுனால நீங்கள் சந்தோஷமாக குடிச்சிடுறீங்க. பிரச்சனையே அங்கே தான் இருக்குது. எதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஐஸ் கட்டி வந்து எங்கேயோ ஒரு ஃபேக்ட்ரியில் செஞ்சுருப்பாங்க, அது ஏதோ ஒரு தண்ணி நம்ம யூஸ் பண்ணியிருப்பாங்க. அது எப்படி தண்ணி வந்துச்சு ஏதாவது வந்துச்சுன்றது விஷயம் நமக்கு தெரியல. ஸோ சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நார்மலாகவே வீட்டிலேருந்து வெளியே போய் வேறு எங்கன்னா தண்ணி குடிச்சிங்கன்னா அந்த தண்ணி குடிச்சதுமே சளி பிடிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகிடும். சளியும் பிடிச்சாலும் சில பேருக்கு ஃபீவர் கூட வந்துடும். இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஜூஸ் குடிக்கும் போது இந்த ஜூஸில் இருக்கிற நல்ல விஷயங்கள்லாம் நம்ம உடம்புக்குள்ளே போகுது. ஆனால் கூடவே சேர்த்து பார்த்தீங்கன்னா இந்த ஐஸ் கட்டி போகிறதால, இந்த ஐஸ் கட்டி எங்கே தயாரிச்சாங்களோ எந்த ஊர் தண்ணியோ, ஸோ அந்த தண்ணி நமக்கு உடம்புக்குள்ளே அதுவும் சேர்ந்து போகுது. இது ரெண்டும் சேர்ந்து போகிறதுனால என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஐஸ் கட்டி போகிறதால தான் பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தையில நீங்கள் கொடுத்தீங்கன்னா சில டைமில் வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜுரம் வந்துடும். அங்கே ஜூஸ் குடிச்சோம்ல அந்த கரும்பு ஜூஸ், அந்த கரும்பு ஜூஸ் குடிச்சதால தான் இந்த ஃபீவர் வந்துச்சு அப்படின்ற கான்செப்ட் நீங்கள் போயிடுவீங்க. கரும்பு ஜூஸ் குடிச்சதால இந்த பிரச்சனை வரல, அந்த கரும்பு ஜூஸில் இருக்கிற அந்த ஐஸ் கட்டியால தான் இந்த பிரச்சனை வருது. ஸோ இதுக்கு என்ன தீர்வு, நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா, நீங்கள் கரும்பு ஜூஸ் கடைக்கு போனீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் காசு அதிகமானாலும் பரவாயில்ல, எனக்கு வந்து ஜூஸை வந்து பியூராக கொடுத்துருங்க, எனக்கு ஐஸ் போட வேணாம். ஐஸ் போடாமல் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அந்த கரும்பு ஜூஸில் இருக்கிற எல்லா மகத்துவமான அற்புதமான எல்லா விஷயமும் உங்கள் உடம்புக்கு அப்படியே டைரெக்டாக போய் சேரும். உங்கள் உடம்புல நாங்கள் சொன்ன எல்லா விஷயமும் நடக்கும்.
அந்த கரும்புல உள்ள எல்லா சத்துக்களும் நம்மளுக்கு டைரெக்டாக கிடைக்கிறதுனால நம்ம உடம்புக்கு தேவையான எல்லா எனர்ஜியும் எல்லா பிரச்சனைகளும் தீர்க்கக்கூடிய அந்த அது வந்து ஒரு மூலிகை பானனே சொல்லலாம். அந்த அளவுக்கு அதில் நல்ல பொருட்கள் இருக்குது. இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம தவறு பண்ணுறதால அந்த பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த ஐஸ் கட்டியை தவிர்த்தீங்கனாலே இந்த பிரச்சனை சால்வ். இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நீங்கள் கரும்பு ஜூஸ் கடையை பார்த்துருப்பீங்க, எல்லாருமே பார்த்துருப்பீங்க, பார்க்காதாலே இருக்க முடியாது. ஸோ சாலை ஓரமாகவோ இல்லை வேறு வேறு சில இடங்களிலும் இருக்கும், மரத்து கீழே அப்படி இப்படி வச்சுருப்பாங்க. அவங்கள நம்ம குறை சொல்கிறதுக்காக இதை பண்ணலை. ஸோ கரும்பு ஜூஸில் கொஞ்சம் சுகாதாரம் கண்டிப்பாக வேணும். அங்கே அந்த கரும்பு ஜூஸ் கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கரும்பு ஜூஸ் குடிக்கும் போது அங்கே இருக்கிற அந்த சூழ்நிலையை பார்த்து, சுகாதார சூழ்நிலையை பார்த்து நீங்கள் கரும்பு ஜூஸ் குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த கரும்பு ஜூஸ் கடையை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா சாக்கடைகள் இல்லை ரொம்ப டேமேஜான இடமா இருந்து அந்த இடத்துல இருந்து நீங்கள் குடிக்கிறீங்கன்னா அந்த கரும்பு வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு இரவில் கொண்டு வந்து அங்கே போடுவாங்க. ஸோ லாரிலேருந்து அதை ரோட்டில் போடுவாங்க, ரோட்டிலேருந்து எடுத்து இவங்க ஓரமாக விற்பாங்க. அதுக்கடுத்து அதை பார்சல் பண்ணி மூடி வச்சிருவாங்க. சேஃப்டியாக தான் வைப்பாங்க, நோ ப்ராப்ளம். ஆனால் அந்த சேஃப்டிலையும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தவறு நடக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இது கீழே மேலே அப்படி விடுற இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் அதுக்குள்ளே வந்து கிருமிகள் போகிறதுக்கோ இல்லை அந்த சாக்கடையோட அங்கே சாக்கடை மேலே ஒரு கொசு உட்காந்துருவோம், அந்த கொசு வந்து நம்ம கரும்பு மேலே உட்கார வாய்ப்பு இருக்குது. அங்கே ஒரு ஈ இருக்கும், அந்த ஈ வந்து இந்த கரும்பு மேலே உட்கார வாய்ப்பு இருக்குது. இது மூலியமாக தான் நம்ம உடம்புக்குள்ளே தேவையில்லாத வந்து கிருமிகள் வந்து உள்ளே போகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ நம்ம இந்த மெசேஜில் என்ன சொல்ல விரும்புகிறோம்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கரும்பு ஜூஸ் குடிக்கிறது நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதை ஆரோக்கியமாகவும் சுத்தமாகவும் குடிக்கணும்னா நீங்கள் அந்த கரும்பு ஜூஸ் கடையை சுற்றி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் ஆரோக்கியம் இருக்குது ஆரோக்கியம் இல்லைன்னு. ஒரு கண்மூடித்தனமாக போயிட்டு நமக்கும் நம்ம குடிக்கிறது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய குழந்தைங்களுக்கும் கொடுக்குறோம். ஸோ நம்ம அக்கம் பக்கத்தில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து இதே அவேர்னஸ் தான், இதே மாதிரி தான் ஃபாலோ பண்ணுறாங்க. எல்லாருமே போகிறோம், கரும்பு ஜூஸ் ஜில்லுன்னு குடிக்கணும் அப்படின்னு நினச்சி குடிச்சிடுறோம். அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு அந்த கரும்பு ஜூஸ் குடிச்சதால நமக்கு பிரச்சனை வந்து, கரும்பு ஜூஸ் குடிக்கிறதால எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வரல. அந்த கரும்பு ஜூஸ் கடையில் அவங்க சேர்க்குற ஐஸ் கட்டி ப்ளஸ் அங்கே இருக்கிற அந்த சூழ்நிலையால தான் வந்து உங்களுக்கு இந்த பிரச்சனை வருது. ஸோ இது ரெண்டுத்தையும் நீங்கள் பார்த்து அந்த கரும்பு ஜூஸை வாங்கி குடிச்சிங்கன்னா நாம சொன்ன மாதிரி அந்த கரும்புல இருக்கிற எல்லா ஊட்டச்சத்துக்களும் எல்லா விட்டமின்ஸும் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இந்த கரும்பு ஜூஸில் இருக்கிற எல்லா நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். நம்ம ஆரோக்கியமாக இருக்க முடியும். இந்த சம்மர் சீசனில் கண்டிப்பாக நாம் எல்லாருமே இது மாதிரியா பல ஜூஸ்களை வந்து நம்ம குடிப்போம். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்தாங்கன்னா இதில் இருக்கிற இந்த சின்ன சின்ன அவேர்னஸை பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க. ஸோ அவங்களும் வந்து எப்படி நம்ம கரும்பு ஜூஸ் குடிக்கணும், எப்படி அந்த சுகாதார சூழ்நிலையை பார்த்து நம்ம பயன்படுத்திக்கணும் அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரும்புல என்னெல்லாம் சத்துக்கள் இருக்குது, அது எப்படிலாம் நம்ம உடம்புக்கு உதவி பண்ணுது, நம்மளை எப்படி ஆரோக்கியமாக வச்சுக்கணுன்ற விஷயத்தையும் அவங்க தெரிஞ்சுப்பாங்க. எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.
ஒரு முக்கியமான விஷயத்த உங்களுக்கு நான் சொல்ல மறந்துட்டேன். இந்த சம்மருக்கு, இந்த சம்மர் ஃபுல்லாகவே இந்த சம்மருக்கு தேவையான விஷயங்கள் என்னவோ அதில் தான் நம்ம வீடியோவை போட போகிறோம். ஸோ நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த சம்மரை எப்படி நீங்கள் அப்படியே ஜாலியாக கலர்ஃபுல்லாக என்ஜாயாக சம்மரை காலி பண்ண முடியுன்ற விஷயத்த நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அடுத்த வீடியோவில் நாளைக்கு 6 மணிக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.